திருவாரூரில் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம். திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். திருவாரூர் தெற்கு வீதியில் உள்ள தனியார் அரங்கில் திருவாரூர் மாவட்ட திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ தலைமையில் முன்னாள் அமைச்சர் மதிவாணன் முன்னிலையில் நடைபெற்றது. கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கினர். தொடர்ந்து திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ கிறிஸ்துமஸ் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் பரிசுகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் நகர செயலாளர் வாரை பிரகாஷ், பேரூர் செயலாளர் பூண்டி கலைவேந்தன், சிறுபான்மை நல உரிமை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் தாஜுதீன், மாவட்ட துணைத் தலைவர் செபாஸ் ரோலி, மாவட்ட பொருளாளர் ஜமாத்துல் உலமா சபை மற்றும் பங்கு தந்தைகள் கலந்து கொண்டனர்.